தேவனுடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும், அத கவனிங்க, சகலமும், all things are working together for good, சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. இன்றைக்கு தோல்வி, இன்றைக்கு ஏமாற்றம், இன்றைக்கு நஷ்டம், சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. முடிவு நன்மையாயிருக்கும், முடிவு வெற்றியாயிருக்கும், முடிவு ஆசீர்வாதமாயிருக்கும், முடிவு மேன்மையாக இருக்கும். சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. All things are working together for good those who love the Lord. நீங்க ஆண்டவரை நேசிக்கிறீங்களா? எத்தனை பேர் இயேசுவை நேசிக்கிறீங்க? அப்படின்னா உங்க வாழ்க்கையில நடக்கிற எல்லாமே நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. தேவனுடைய அன்பு கூறுகிற பிள்ளைக்கு ஒரு தோல்வி நடந்தா கூட அதுக்குள்ள ஒரு நன்மை இருக்குது, முடிவு நன்மையா இருக்கும்.